ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இன்பத்தமிழ் அப்படின்ற செய்யுள் பாரதிதாசன் அவர்களால் எழுதப்பட்டது. அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். பாரதிதாசன் தமிழை பற்றி போற்றி எழுதின செய்யுளாக இது அமையுது. இது மொத்தம் 12 வரிகள் கொண்டது. ரெண்டு ரெண்டு வரிகளாக பிரிச்சிருக்காங்க. முதல் இரண்டு வரிகள்: தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நீர். தமிழுக்கு அமுதுன்னு இன்னொரு பேர் இருக்குது. அமுதுனா அமிர்தம். அந்த தரக்கூடிய இன்பம் தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு நிலவுன்னு இன்னொரு பேரும் இருக்குது. இன்பத்தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு மணமென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மணம், அதாவது வாசனை என்றும் பெயர் இருக்குது. அது நாங்கள் வாழக்கூடிய தமிழர்கள் வாழ்வதற்காகவே உருவாக்கப்பட்ட ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் தமிழர்கள் எல்லாரும் இளமையாக இருக்கக்கூடிய ஒரு காரணமான பால். அது ரொம்ப புகழ்மிக்க புலவர்களுக்கு அவங்க உபயோகப்படுத்தக்கூடிய கூர்மையான வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் தமிழர்கள் அனைவரும் உயர்வாக சிந்திக்கக்கூடிய அளவிற்கு கொண்டு போயிருக்கு. அப்படிப்பட்ட தமிழ் தமிழர்களோட சோர்வையெல்லாம் நீக்கி உற்சாகப்படுத்தக்கூடிய தேன் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வயிரத்தின் வாள். தமிழ் தமிழர்களோட அறிவுக்கு துணையாக நிற்கிற தோள் போன்றதான். தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்று உறுதிமிக்க வாளாகும் அப்படின்னு அழகாக பாரதிதாசன் எழுதியிருக்காரு. இப்போ பாரதிதாசன் பற்றி ஒரு நூல் குறிப்பு. பாரதிதாசன் அவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியார் மேலே கொண்ட பற்றின் காரணமாக அவரோட பெயரை பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. இவர் நிறையா கவிதைகள் ரொம்ப சமூகத்தை திருத்துற வகையில் எழுதியிருக்காரு. பெண் கல்வி, பொது உடைமை, பகுத்தறிவு, இது மாதிரியான புரட்சிகரமான கருத்துக்களை அவருடைய பாடல்களில் பாடியிருக்காரு. அதனால் இவருக்கு புரட்சி கவி அப்படின்னும் இன்னொரு பேர் இருக்குது. இப்போது நம்மளுக்கு கொடுத்துருக்க இந்த பாடல் பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்ற ஒரு நூலில் தமிழ் அப்படின்ற தலைப்புக்கு கீழே இடம்பெற்றிருக்கு. நன்றி.